எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஒரு சின்ன மினி பிளாக் தாங்க பார்க்க போகிறோங்க. என்னென்னா வார்ப்பு வந்தாலே நான் கொஞ்சம் சுறுசுறுப்பாயிடுவேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு படபடன்னு வந்து வார்ப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சுற்றினா இப்போல்லாம் கொஞ்சம் டயர்டாகிடுது. ஏன்னா வயசாயிருச்சு இல்லைனால. இப்போ என்னன்னாக்கா ஒரு மூணு மணி நேரம் சுற்றின உடனே திருப்பி ஒரு மணி நேரம் நான் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிடுது. கால் அந்த அளவுக்கு வலி எடுத்துக்குது. இப்போது எ ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணிக்கிட்டே இருந்ததா, என்ன சாப்பிட்லான்னு யோசிக்கிறதுக்குள்ளே நம்ம தோட்டத்துலேயே ஏதாவது ஒரு பழம் பொறிக்கலான்னு ஒரு யோசனை தோணுச்சு. படபடன்னு போய் பார்த்தாக்கா கொய்யா பழம் ஒன்று சூப்பராக பழமாக இருந்தது. சரி நாம் சாப்பிட்லனாலும் அணிலார் வந்து சாப்பிட தானே போகிறாங்க, சரி நம்ம தான் ஒன்று சாப்பிட்லாமேன்னு பொறிச்சு சாப்பிட்டு அப்புறம் திரும்பி பார்த்தா மாதுளம்பழம் ஒன்று நல்லா நீட்டாக பழுத்திருந்தது. பாருங்கள், அது பழம்லாம் செவக்காதுங்க, நாட்டு மாதுளைங்கிறதுனால வெள்ளையாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற முத்துக்களும் வெள்ளையாக தான் இருக்கும் நாட்டு மாதுளை. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட சொத்தையே இல்லாமல் சூப்பராக இருந்தது. அதையும் ஒன்று பொறிச்சு வச்சுட்டு நம்ம அந்த பழைய வீட்டாண்ட இருக்கிற மரத்தில் பொறிச்ச மாம்பழம் இருந்தது, அதை ஒன்று அறுத்து பார்த்தா சூப்பராக பழுத்துருந்துச்சு. அந்த பழம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிசி மாங்காங்கிறதுனால அவ்வளோ இனிப்பாக சூப்பராக இருக்கும். கல் போடாமையே சூப்பராக செவந்து சூப்பராக பழுத்துருச்சு. பழம் சாப்பிட்டு டீ ஒன்று வச்சு குடிச்சிட்டு போய் நம்ம டியூட்டியை ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஓகேங்க, அடுத்த வீடியோவில்.